பழந்தமிழர் உணவு உட்கொள்ளும் முறையை பன்னிரண்டு வகையாக பிரித்துள்ளனர். அவை என்னவென்றால், அருந்துதல் - மிகச் சிறிய அளவே உட்கொள்ளுதல். உண்ணல் - பசிதீர உட்கொள்ளுதல். உறிஞ்சல் - வாயை குவித்துக்கொண்டு நீரியற் பண்டத்தை ஈர்த்து உட்கொள்ளுதல். குடித்தல் - நீரியல் உணவை, அதாவது கஞ்சி போன்றதை சிறிது சிறிதாக பசி நீங்க உட்கொள்ளுதல். தின்றல் - தின்பண்டங்களை உட்கொள்ளுதல். துய்த்தல் - சுவைத்து மகிழ்ந்து உட்கொள்ளுதல். நக்கல் - நாக்கினால் துழாவி உட்கொள்ளுதல். நுங்கல் - முழுவதையும் ஓர் வாயில் ஈர்த்து உறிஞ்சி உட்கொள்ளுதல். பருகல் - நீரியற் பண்டத்தை சிறுகக் குடிப்பது. மாந்தல் - பெருவேட்கையுடன் மடமடவென்று உட்கொள்ளுதல். மெல்லல் - கடிய பண்டத்தை பல்லால் கடித்து துகைத்து உட்கொள்ளுதல். விழுங்கல் - பல்லுக்கும் நாக்குக்கும் இடையே தொண்டை வழி உட்கொள்ளுதல். இவையே நாம் பின்பற்றிய பன்னிரண்டு வகையான உணவை உட்கொள்ளும் முறைகள். தெரிந்து கொள்வோம். நன்றி.